அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to am world. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு வரி dhikr தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த dua வந்துட்டு 7 தடவை நம்ம சொன்னாலே வந்துட்டு நம்மளுடைய கடினமான வேலைகள் எல்லாமே லேசாகும். அதாவது நம்ம இப்போ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலைகள் நம்ம சின்ன சின்னதாக பெருசு பெருசாகவோ எது எதோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்போம், இல்லை ஏதாவது ஒரு இடத்துலேருந்து பண வரவுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாமே வந்துட்டு ரொம்ப தடங்களாகி தள்ளி போய்கிட்டே இருக்கும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு சீக்கிரமாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம டெய்லி வந்துட்டு அதுக்காக dua கேட்டுட்ருப்போம். ஆனால் அது நடக்காமலே ரொம்ப கடினமாக நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை நம்ம வந்து போய் செய்கிறோம், இல்லை நம்ம வந்து அந்த வேலைக்காக கிளம்புறோம், அந்த வேலையை துவங்குறோம் அப்படிங்கிறப்போ வந்துட்டு இந்த dua வந்துட்டு நம்ம 7 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல dua கேட்டுட்டு போனாலே நம்மளுடைய கடினமான அன்றைய நாளினுடைய கடினமான வேலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் வந்துட்டு தன்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்குவான். இதை வந்துட்டு தினமும் காலையிலையும் மாலையிலையும் 7 தடவை ஓதுறது அதை விட மிக மிக சிறந்தது. அப்படி நம்ம ஓதும் பொழுது பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம ஓதுனா மாலை வரைக்கும் நம்மளுடைய கடினமான வேலைகளும், மாலையிலேருந்து நம்மள காலையில் விடியிற வரைக்கும் வந்துட்டு நம்மளுடைய வேலைகள் எல்லாத்தையும் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு ரொம்ப லேசானதாகவும் கடினம் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் அது வந்துட்டு நல்லபடியாக நடந்து முடியறதுக்கு வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு நமக்கு உதவி செய்வான். அந்த dua என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இது ஒரு ரொம்ப சின்ன லேசான dua தான். In sha Allah இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.